சொல்லேர் உழவன், செந்தமிழ் செல்வன், பாரதி பேரன் என்று நூலாசிரியருக்கு பல பேர் சூட்டி பல்லாண்டு வாழ வாழ்த்திய அண்ணனுக்கு அன்பின் நன்றிகள். இரண்டாவதாக வாழ்த்துப்பா பாட கவிஞர் கி.கோவிந்தராசு அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன். நூலாசிரியர் அவருக்கு பயனாடை அணிவித்து சிறப்பு செய்வார்.
கவிமாலை பல மரபு கவிஞர்களை உருவாக்கி தந்திருக்கிறது. கவிமாலையின் தொடக்கம் முதல் இன்று வரை மரபு கவிஞர்களுக்கு மதிப்பளிக்கும் வகையில் மரபு இலக்கண வகுப்பும் நடத்தப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் முதலில் மரபு இலக்கண வகுப்பு எடுத்தவர் ஆசியான் கவிஞர் காத்துமு இக்பால் அவர்கள். அதனைத் தொடர்ந்து கவிதை நதி நாவி விசயபாரதி அவர்கள், இன்று கவிஞர் வஜ்ரவேலன் அவர்கள் எடுத்துக்கொண்டு வருகிறார். அப்படி நாவி விசயபாரதி அவர்களின் மூலமாக கவிதை இலக்கணம் கற்று கவிதை படைத்தவர்களில் தம்பி கா பாலமுருகன் கடைக்குட்டி. வாழ்த்துப்பா பாடுவதால் வளர்கின்றேன் நானும், வாழ்த்தி பாடுவதால் வழுக்கிறது என் பலமும் வாலியை போல். விருத்தமும் வெண்பாவும் விளையாடும் இவனிடத்தே, என்னை போல் உருவத்தில் ஒன்றுபட்டான். எப்ப வேணாலும் தம்பி பக்கத்துல நின்று படம் எடுத்துக்கிருவேன், ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறனால. என்னை போல் உருவத்தில் ஒன்றுபட்டான், இருவருமே வேதியியல் பட்டம் பெற்றோம். பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி, ரெண்டு பேருக்கும் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. என்னை போல் உருவத்தில் ஒன்றுபட்டான், இருவருமே வேதியியல் பட்டம் பெற்றோம். தன்னடக்கம் கொள்வதிலே என்னில் மேலோன், தகுதியினை வளர்த்துயர்ந்து மின்னும் வல்லோன். முன்னொரு நாள் முன் முன்னொரு நாள் முதல் நூலாய் ஒன்று தந்தான், முன்னொரு நாள் முதல் நூலாய் ஒன்று தந்தான். முன்னவனாம் எனைப் போலே இன்று நன்றாய் பண்ணெடுத்து மரபிலேயே இரண்டு நூல்கள் படைத்துயர்ந்து வெற்றி கண்டான் தம்பி பாலா. கை நிறைய காசிருந்தால் தூக்கம் போகும், கை நிறைய காசிருந்தால் தூக்கம் போகும், கற்பனையில் தமிழ் புகுந்தால் பாக்கள் சேரும். பொய்கையிலே மலர்ந்திருக்கும் பூக்கள் போலே பொலிவு தரும் தமிழ் மீது காதல் கொண்டு வைகரையில் சூரியனை எழுப்பிவிட்டான், வந்தமர்ந்த சிங்கையிலே மிளிர்ந்தொளிர்ந்தான். வையகமே போட்டுகின்ற வையகமே போற்றுகின்ற லீயை வாழ்த்தி வடித்து வைத்த நூல் சிறப்பு வானை முட்டும்.
வையகமே போற்றுகின்ற லீயை வாழ்த்தி வடித்து வைத்த நூல் சிறப்பு வானை முட்டும். பள்ளியிலே படிக்கின்ற காலம் தொட்டே பாலாவின் பெருங்கனவு கலெக்டராதல். அவருக்கு அந்த கனவு இருந்துட்டு. பள்ளியிலே படிக்கின்ற காலம் தொட்டே பாலாவின் பெருங்கனவு கலெக்டர் ஆதல். வெல்லாமல் போனதே தன் முயற்சியாவும். வீட்டாரின் தேவைக்காய் வேலை தேடி கல்லாகி கனவுதனை புதைத்து விட்டு கடல் தாண்டி வந்த இடம் சிங்கப்பூரே. புல்லாங்குழல் தலைப்பில் கவிதை பாட புல்லாங்குழல் கவி தலைப்பில் கவிதை பாட புகுந்த இடம் கவிமாலை அரங்கு அன்று. தம்பி வந்து புல்லாங்குழல்ங்கிற தலைப்பு மூலமா கவிமாலைக்குள்ள வந்தாரு. நான் மெழுகுவர்த்திங்கிற தலைப்பு மூலமா கவி கவிமாலைக்குள்ள வந்தேன். ரெண்டுமே வந்து உயர்வை தரக்கூடிய ஒரு தலைப்பு. நன்றாக கவி பாடி பெயர் எடுத்தான். நண்பர்களை உறவுகள் போல் தேர்ந்தெடுத்தான். தன்னுடைய முதல் நூலே தங்கம் என்று தம் தன்னுடைய முதல் நூலே தங்கம் வெல்ல தரமான மரபுக்கும் பரிசு பெற்றான். தம்பியினுடைய முதல் நூல் வந்து வைகறை சூரியன். அது கவிமாலையினுடைய தங்க பரிசு பெற்றது அந்த ஆண்டுக்கான சிறந்த நூலுக்கு. வெண்பாவும் விருத்தமும் நற்சந்தம் சிந்தும் வெண்பாவும் விருத்தமும் நற்சந்தம் சிந்தும் விளையாடும் இவனிடத்தே பாட்டரங்கில் அன்பாலே அனைவரையும் எளிதில் வெல்வான். அண்ணனானேன் தம்பிக்கு அடியேன் நானும். குட்டையாய் இருந்தால் கூட குன்றென உயர்ந்து நிற்பான். குட்டையாய் இருந்தால் கூட குன்றென உயர்ந்து நிற்பான். சொத்தையாய் போனதில்லை சுருக்கென இவன் பாத்தைக்கும் எட்டைய புறத்தான் போல எழுதுவான் சில நேரத்தில். பட்டையை கிளப்புகின்ற பாத்தரும் தம்பி வாழ்க. அன்னைக்கு பிடித்த பிள்ளை அன்புக்கோ பஞ்சமில்லை கண்ணாட்டி மனசுக்கேத்த கணவனாக வாழும் நேசன். அன்னைக்கு பிடித்த பிள்ளை அன்புக்கோ பஞ்சமில்லை கண்ணாட்டி மனசுக்கேற்ப கணவனாக வாழும் நேசன். பெண் பிள்ளை இரண்டு பெற்று பின்னே ஓர் ஆணும் பெற்றான். இல்வாழ்வில் கண்டதை போல் இலக்கியத்தில் மூன்று கண்டான். பெண்மையை மதித்து நிற்பான், பெரியவர் சொற்கள் கேட்பான், உண்மையை நேர்மை தன்னை உயிரெனக் கருதி நிற்பான். பெண்மையை மதித்து நிற்பான், பெரியவர் சொற்கள் கேட்பான், உண்மையை நேர்மை தன்னை உயிரென கருதி நிற்பான். அண்மையில் அகவை தன்னில் ஐம்பதை தொடவும் உள்ளான். அண்மையில் அகவை தன்னில் ஐம்பதை தொடவும் உள்ளான். என்னுயிர் தம்பி பாலா இன்று போல் என்றும் வாழ்க. நன்றி, நன்றி.